Today என்ன பார்க்க போகிறோம்னா கீரை போண்டா செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துருவோம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
நான் அதுக்கு முருங்கைக்கீரை கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிடுவோம்.
கடாய் எடுத்துட்டேன். முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி வெங்காயத்தை ஆட் பண்ணிடுவோம்.
ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க.
குழந்தைங்களுக்கு நம்ம
ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட.
ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும்.
இல்லை, நான் காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
கருவேப்பிலை,
உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
கொத்தமல்லி எல்லாத்தையுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் கொஞ்சம் சேர்க்குறோம்னா நான் டா அதை உங்கள் ஸ்கிப் பண்ண காஷ்மீரி
அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணியாச்சு. ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் எதுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் கலருக்காக ஆட் பண்ணிக்கிறேன், காரத்துக்காக இல்லை.
கரம்
மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கடலை மாவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். மாவு மசாலா எல்லாமே நல்லா கீரையில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா எல்லாத்தையுமே நல்லா கலந்து ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நம்ம ஆட் பண்ணிக்குவோம்.
நல்லா வகையில் கலந்து விட்டுலாம். ரெண்டு டேபிள் கலந்தாச்சு. மொறுன்னு வர்றதுக்காக
ஏன்னாக்காக நம்ம அரிசி மாவு ஸ்பூன் அளவுக்கு மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு டேபிள் சேர்த்துக்கிறோம். கோதுமை
அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க.
மாவு எல்லாத்தையும்
எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா எல்லாமே கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அப்புறம் பிசைஞ்சிக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைய ஆரம்பிப்போம்.
செஞ்சு கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிணைங்க, ரொம்ப விட்டுறாதீங்க. இனி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்குருவோம். தண்ணி விட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிணைங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இங்க
இந்த மாதிரி இந்த மாதிரி உருண்டை இந்த மாதிரி கடாயில் போடுறப்ப இந்த மாதிரி வரணும்.
உருண்டை பிடிச்சி
நல்லா அளவுக்கு நல்லா பிசைஞ்சு ஸ்டேஜில் வந்து காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா இந்த ஸ்பூங்க எல்லாமே கரெக்டாக இருக்குது.
வாங்க எப்படி செஞ்சிடலாம். கடாயில் ஆயில் ஊற்றி நான் காய வச்சிட்டேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நல்லா உருட்டி இந்த மாதிரி கையில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க.
போண்டாவை நம்ம போட்டுடலாம். சின்ன சின்ன உருட்டிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் வடை மாதிரி தட்டி போட்டாலும் சரி, இல்லை போண்டா மாதிரி போட்டாலும் சரி, எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு போண்டா போட்டிருக்கேன். இதை நல்லா நல்லா சேஞ்ச் ஆகணும்.
விட்டுருங்க.
சைடு வந்தப்பட்டு இன்னொரு சைடு நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. கலர் கோல்டன் கலர் வந்தப்பட்டு நம்ம எடுத்துமே நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா சேர்த்துருவோம்.
நல்லா கோல்டன் கலரில் வரவும் நம்ம போண்டாவை எடுத்துருவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும் போண்டா. பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கலரில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு போண்டா நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இதில் உங்களை பார்க்குறேன். Thank you. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குக் ஆகிருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஹெல்த்தியான டிஷ்ஷு. குழந்தைகள் கூட ட்ரை பண்ணி இந்த மாதிரி கொடுக்கலாம்.
Video sponsored by Buymote Shopping app. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store, App Store. பைமோடில் one on டூன்னு சொல்லி ரெண்டு welcome கிட்டு கொடுத்துருக்காங்க. பைமோடில் வந்து ஏ டு இஜெட் எல்லாமே நம்ம வந்து வீட்டு திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Low price, quality is very very convince to purchase. Link description பாக்ஸில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thank you.